கோவை கரியம்பாளையத்தில் உள்ள நைருதி கலையறிவியல் கல்லூரியில் இளம் வணிகவியல் முடித்த மாணவ மாணவியர் தங்களது அசல் சான்றிதழ்களை பெற்றுத்தரக்கோரி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். உரிய கட்டணம் செலுத்தியும் கல்லூரி நிர்வாகம் மீண்டும் கட்டணம் செலுத்த வற்புறுத்துவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். கோவை கரியம்பாளையம் பகுதியில் நைருதி கலையறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த கல்லூரியில் பிகாம் சிஏ, பிகாம் பிஏ துறையில் பயின்று வந்த மாணவ மாணவியர்கள் 17 பேர் இறுதி பருவ கட்டணத்தை செலுத்த முயற்சித்தபோது சர்வர் இஷ்யூ ஏற்பட்டதன் காரணமாக நேரடியாக துறை தலைவர் சுரேஷ்குமாருக்கு ஜிபே இணைய பரிவர்த்தனை மூலம் அனுப்பியதாக கூறுகின்றனர். தற்போது இளங்கலை படிப்பை முடித்துவிட்டதன் அடிப்படையில் தங்களது அசல் சான்றிதழ்களை வழங்கும்படி கேட்டால் கல்லூரி நிர்வாகம் கட்டணம் செலுத்தவில்லை என்று கூறி சான்றிதழ்களை தர மறுப்பதாகவும், ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக 10,000 முதல் 22,000 வரை கட்டணமாக செலுத்தும்படி கூறுவதாகவும் தெரிவித்தனர். இதனையடுத்து அன்னூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அன்னூர் வட்டாட்சியரிடம் புகார் அளித்ததாகவும், ஆனால் வட்டாட்சியர் கட்டணத்தை செலுத்தும்படி அறிவுரை கூறியதாகவும் மாணவர்கள் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். ஏற்கனவே முதல்வரின் கவனத்தின் அடிப்படையில் தான் கல்லூரி கட்டணம் செலுத்தியதாகவும், தற்போது மீண்டும் கட்டணம் செலுத்த தாங்களிடம் பணம் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளவர்கள் மாவட்ட ஆட்சியர் இதில் தலையிட்டு தங்களது அசல் சான்றிதழ்களை பெற்றுத்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் தினேஷ் ராஜா. நான் டைஃபிலேருந்து வந்திருக்கோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அன்னூர் கரியாம்பாளையத்தில் உள்ள நைருதீன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வந்து கடந்த ஆண்டு படித்த மாணவிகள் வந்து ஒரு புகார் கொடுக்க என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஆண்டு வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து கடைசி எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஆன்லைனில் கட்ட முயற்சி செய்யும்போது சர்வர் இஷ்யூனால வந்து ஆன்லைனில் கட்ட முடியல. அதனால் வந்து பிகாம் பிஏ பிகாம் சிஏ டிபார்ட்மெண்ட்டோட துறைத் தலைவர், நாங்கள் இங்கே தான் அந்த டிபார்ட்மெண்ட் படிக்கிற பொண்ணுங்க வந்து அந்த துறைத் தலைவர்கள்கிட்ட வந்து சுமார் ஒரு 1.5 லட்சம் எக்ஸாம் ஃபீஸ் வந்து கட்டியிருக்காங்க. துறைத் தலைவர்கள் வந்து சரியாக வந்து கல்லூரி நிர்வாகத்தை வந்து செலுத்தல போல. ஆனாலும் வந்து தேர்வு அந்த மாணவிகள் வந்து எக்ஸாம் வந்து எழுதி முடிச்சிட்டாங்க. எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அடுத்து பிஜி படிக்கிறதுக்காக தன்னுடைய கல்வி சான்றிதழ்கள் ஒரிஜினல் கேட்க போகும்பொழுது அந்த கல்லூரி நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக வந்து நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் கட்டலை, ஒவ்வொரு மாணவர்களும் சுமார் 10,000லேருந்து 24,000 திருப்பி கட்டணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு மாணவிகள் வந்து அந்த சார்கிட்ட கட்டின ஜிபேலேருந்து எல்லா ரசீது காமிக்கிறாங்க. அப்பயும் வந்து கல்லூரி நிர்வாகம் ஏற்க மாட்டேங்குது. உடனடியாக வந்து அன்னூர் காவல் நிலையத்தில் வந்து மாணவிகள் புகார் பண்ணுறாங்க, சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அன்னூரோட தாசில்தாரை வந்து பார்த்து மாணவிகள் பேசுகிறாங்க. தாசில்தார் முறைப்படி அந்த மேனேஜ்மெண்ட்டை கூப்பிட்டு பேசி மாணவிகளோட பிரச்சனையை தீர்க்காம தாசில்தார் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் கட்டணம் கட்டி டிசியை வாங்க சொல்லி அந்த மாணவர்களுக்கு வந்து அறிவுரை கொடுத்துருக்காங்க. கடந்த வாரம் இந்த பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி வந்து கலெக்டரேட்ல வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. பெட்டிஷன் கொடுத்தும் கலெக்டரேட் வந்து எஸ்பியை பார்க்க சொல்லியிருக்காங்க. எஸ்பியை பார்த்தும் ஒரு வாரமாகியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. நாங்களோட கோரிக்கை வந்து ஒன்றே ஒன்று தான், அந்த மாணவிகள் வந்து மீண்டும் படிக்கிறதுக்கு அந்த மாணவிகளோட அசல் சான்றிதழ் வந்து உடனடியாக தரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எக்ஸாம் கட்டணம் என்பது முறைப்படி வந்து கல்லூரியில் வந்து நாங்கள் செலுத்திட்டோம். ஹெச்ஓடி தான் வந்து அத்தாரிட்டி, கல்லூரியில் ஹெச்ஓடி கிட்ட ஃபீஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கான ஜிபே டாக்குமெண்ட் எல்லாமே எங்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது கல்லூரி நிர்வாகம் பணம் சம்பாதிக்கும் நோக்கில் வந்து மாணவிகளோட எதிர்காலத்தை வளர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சு நேரம் ஒழுங்காக அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா இந்நேரம் அந்த மாணவிகள் எல்லாமே பிஜி வந்து ஹையர் ஸ்டடீஸ் போயிருப்பாங்க. அவங்க டிசி தர தாமதிக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவிகளோட கல்வி என்பது பாதிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக வந்து மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உடனடியாக தலையிட்டு அந்த மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு வந்து அவங்க கல்லூரி அசல் சான்றிதழ்களை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கணும். இல்லாட்டி வந்து எங்களோட போராட்ட தொடர்ச்சியாக நடத்துவோம். மொத்தம் வந்து ஒரு 17 மாணவிகள் வந்து அந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு 1.5 லட்சம் பணத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய சுரேஷ்குமார் என்ப நபர் வந்து ஏமாத்திருக்காரு. உடனடியாக சுரேஷ்குமார்கிட்ட வந்து கல்லூரி நிர்வாகம் வாங்கி இந்த மாணவிகளுக்கு வந்து டிசி வாங்கி தரணும். நிர்வாகத்தை போய் கேட்டால் சுரேஷ்குமார் தான் நீங்கள் பணம் கொடுத்தீங்க, உங்களுக்கு சுரேஷ்குமாருக்கு கூடிய பிரச்சனையை வந்து எங்கிட்ட கொண்டு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அவர் கல்லூரி வந்து ஹெச்ஓடி, ஸோ அதனால் ஹெச்ஓடி முறைப்படி வந்து கல்லூரியில் செலுத்தி எங்களோட அசல் சான்றிதழ் வந்து காலேஜ் மேனேஜ்மெண்ட் தர நாங்கள் கேட்டிருக்கோம்.